விஜய் வந்து காவேரி கிட்ட மனசு விட்டு சொல்லிடுறாரு. நீ இங்கே இருக்கும்போது என்னால் வேற எங்கேயும் இருக்க முடியாது காவேரி, நான் உன் கூட தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப இதாக சொல்லிடுறாரு. இதனால காவேரிக்கும் மனசுக்குள்ள சந்தோஷமாக இருக்குது, வெளியில் காட்டிக்கல. பட் விஜய்க்கும் வந்து காவேரியை புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் வந்து என்ன சொல்கிறது, அவருக்கும் ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குது. சீக்கிரமே நம்ம வந்து காவேரி மனசு மாற்றிடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு. இப்போ ராகினிக்கு வந்து விஜய் இங்கே போன விஷயத்த எப்படியாவது நம்ம அப்பா கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமாப்பா, எனக்கு பயமாக இருக்குது, விஜய் அங்கே பக்கத்துலேயே தங்கியிருக்காரு. ஸோ வந்து அவர் மனசை மாற்றி கூட்டிகிட்டு வந்துருவாரோ காவேரி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மாதிரி இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. அதுக்கு பசுபதி வந்து சொல்கிறாரு, அதெல்லாம் நீ ஏமா கவலைப்படுற, என் தங்கச்சி இருக்க வரைக்கும், அதான் அந்த சாரதா இருக்க வரைக்கும் எதுவும் நடக்காது, நான் பார்த்துக்கிறேன், என்ன சொல்லி எங்கே தட்டணும் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் வந்து நம்ம பசுபதி சொல்லிடுறாரு. சொன்ன உடனே இப்போ சாரதா ஒரு பக்கம் நடந்து போயிட்டுருக்காங்க. ஸோ பின்னாடியே போகிறாரு பசுபதி. போன உடனே சாரதா கிட்ட ஏற்றி விடுற மாதிரி பேசுகிறாரு. இப்போ எதுக்கு வந்து தொல்லை பண்ணுறீங்க, யார் தொல்லையும் வேணும் தான் நாங்கள் ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு சாரதா சொல்ல உடனே சொல்கிறாரு, என்ன அதான் அந்த பையன் பின்னாடி வந்துட்டா போல இருக்கு, வளைச்சி போட தானே பக்கத்துலேயே வச்சிருக்கீங்க, எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களான்னு ஏற்றி விடுற மாதிரி பேச, அந்த பையன் இருக்கனால உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை சொன்னேன், அதான் உங்கள் பழக்கம் தானே அப்படி இப்படின்னு வம்பிழுக்கிற மாதிரி பேசுகிறாரு. ஸோ வந்து சாரதா வந்து வந்துடுறாங்க. எங்களுக்கும் அந்த பையனுக்கும் தான் சம்மந்தம் இல்லை, அந்த பையன் தான் இங்கே இருக்குது, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா இங்கே பாட்டிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் பசுபதியை பார்த்தேன், இந்த மாதிரி பேசினாரு, அதை வளைச்சி போட்டு தான் பக்கத்தில் வச்சுருக்கீங்க அப்படி இப்படின்னு வந்து பேசுகிறாரு அப்படின்னு உடனே பாட்டிக்கு ரொம்பவே டென்ஷன் ஆகுது. பாட்டி நினைக்கிறாங்க, அந்த பாவி வேறு இப்படி பண்ணுறாரு, ஏற்கனவே இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இந்த பசுபதி வேறு சும்மா இருக்க, சும்மாவே உச்சாணி கொம்பில் ஆடுவா, அவன் வேற சும்மா இல்லாமல் இப்படி ஏற்றி விட்டுட்டானா போச்சு அவ்வளோதான், இனிமேல் ரொம்ப உச்சாணி கொம்பில் ஆடி அந்த விஜய் தம்பியை ரொம்ப பண்ண போறா அப்படின்னு மனசில் நினச்சிக்கிறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் வந்து விஜய் எங்கே இருக்காருன்னு சொல்லிட்டு எட்டி பார்க்குற மாதிரி காவேரி ஒரு பக்கம் பார்க்க கீழே விழ போகிறாங்க. டக்குன்னு வந்து ஒரு ஆள் தாங்கி பிடிக்குது, யாருன்னு பார்த்தா விஜய். ஸோ அவர் வந்து டக்குன்னு கீழே விழுகாமல் பிடிச்ச உடனே காவேரி பார்க்குறாங்க, விஜய் மாறி மாறி ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. ஸோ பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் போகுது. அப்புறம் டக்குன்னு காவேரி கொஞ்சம் கொஞ்சமாக எந்திரிக்கிறாங்க. யாரை எட்டி பார்த்தா, என்ன தானே எட்டி பார்த்தா அப்படின்னு, நான் எதுக்கு உங்களை எட்டி பார்க்குறேன், அதனால தானே விழுக போனேன், என் பொண்டாட்டி கீழே விழுந்தா என்னால் தாங்க முடியாது அப்படின்லாம் விஜய் வந்து ரொம்ப பாசமாக பேசுகிறாரு. ஸோ காவேரி வந்து அதெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்ட்டு சிரிச்சுட்டே உள்ளே போயிடுறாங்க, மனசுக்குள்ளே சிரிச்சுட்டே. அதான் என் பொண்டாட்டி எப்படி ஒத்துப்பா, அவளுக்கு தான் அவளுக்கு முன்னாடி அவ்வளோ திமிரு வந்து நிற்குமே, அந்த திமிரில் தானே நான் விழுந்தேன் அப்படி இப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிட்டு இருக்காரு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.